கழகத்தின் சார்பிலே பணிவோடு வருக வருக என்று வரவேற்று வருகின்ற பதினாறாம் தேதி மாலை சரியாக நான்கு மணி அளவில் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மாட்சிமை மிகுந்த வருங்கால முதலமைச்சர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அம்மாவினுடைய ஆட்சியை அமைப்பேன் என்று சூளுரை செய்து தமிழகம் எங்கும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிற நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நம் இதயங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய அருமையண்ணன் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக வரு-, வருகை தர இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையிலே அமைய வேண்டும் என்பதற்காக இந்த பகுதியிலே இருக்கின்ற செங்கம் மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர், ஜமுனாமுத்தூர் தெற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர், அதேபோல் நம்முடைய செங்கம் நகர் கழகத்துடைய செயலாளர் ஆகியோரது அழைப்பின் பேரிலே அந்தந்த பகுதியிலே இருந்து வருகை தந்திருக்கிற நீங்கள் எல்லாம் வருகின்ற பதினாறாம் தேதி சிறப்பான முறையிலே கழக நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் அழைத்து வர வேண்டும் என்ற விருப்பத்தின் அடிப்படையில் உங்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து நம்முடைய மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளர் அவர்கள் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி ஒவ்வொரு பூத்திற்கும் நூறு நபர்களை, நம்முடைய சங்கத்திலே முன்னூத்தி இருபத்தி ஆறு பூத் இருக்கிறது. முன்னூத்தி இருபத்தி ஆறு பூத், ஒவ்வொரு பூத்திற்கும் நூறு நபர்கள் என்றாலும் கூட ஏறக்குறைய முப்பத்தையாயிரம் நபர்கள் நம்முடைய செங்கம் நகரத்திற்கு வருகை தர வேண்டும், வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மாவட்ட கழகத்திற்கும் மாவட்ட பொறுப்பாளருக்கும் இருக்கிறது. அதை நிறைவேற்றி தருவீர்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகளையும் நிர்வாகிகளையும் என்னென்ன எதிர்பார்க்கின்றீர்களோ அந்த எதிர்பார்ப்புகளை மாவட்ட கழகம், ஒன்றிய கழகம், மாவட்ட பொறுப்பாளர் உள்ளிட்ட நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து தருவோம் என்ற உத்தரவாதத்தையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காலையிலே நம்முடைய செங்கம் கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அங்கே ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அருணாச்சலம் அவர்களும் மாநில மகளிருடைய துணை செயலாளர் சகோதரி அமுதா அவர்களும் நாற்பத்தி ஒன்பது பூத் இருக்கிறது, நாங்கள் நான்காயிரத்தி தொள்ளாயிரம் பேரை அழைத்து வருகிறோம் என்று உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள். அண்ணன் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஐயாயிரம் நபர்களை செங்கம் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பிலே அழைத்து வர வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார். நாங்கள் அழைத்து வருகிறோம் என்ற உத்தரவாதத்தை செங்கம் கிழக்கு ஒன்றியம் தந்திருக்கிறது. அதே போல நம்முடைய தண்டராம்பட்டு வடக்கு ஒன்றிய கழகத்திலே நாற்பத்தி ஆறு பூத் இருக்கிறது, நாற்பத்தி ஒன்பது பூத் இருக்கிறது. செங்கம் கிழக்கு ஒன்றியத்திலே ஐம்பத்தி ஒரு பூத்து, ஐயாயிரத்தி நூறு பேர் அங்கே அழைத்து வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். நாற்பத்தி ஒன்பது பூத்து நம்முடைய தண்டராம்பட்டு வடக்கு ஒன்றியத்திலே அங்கே பேசுகின்ற பொழுது மாவட்ட கழகமும் மாவட்ட பொறுப்பாளர் அவர்களும் நாற்பத்தி ஒன்பது பூத்திற்கு நான்காயிரத்தி தொள்ளாயிரம் பேர் அழைத்து வர வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் அவர் பேசுகின்ற பொழுது நீங்கள் சொல்லியதை விட தண்டராம்பட்டு வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் ஏழாயிரம் பேரை அழைத்து வருகிறேன் என்று உத்தரவாதம் தந்திருக்கிறார். அதே போல நம்முடைய தண்டராம்பட்டு மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் சகோதரர் கார்த்திகேயன் அவர்கள் முப்பத்தி ஆறு பூத்துகள் இருக்கிறது. எங்களுடைய எதிர்பார்ப்பு மூவாயிரத்தி அறுநூறு பேர். ஆனால் அவர் மேடையிலே பேசுகின்ற பொழுது நான் ஐயாயிரம் பேரை அழைத்து வருகிறேன் என்று ஒரு உத்தரவாதத்தை அங்கே தந்திருக்கிறார். நம்முடைய ஆற்றல் மிகுந்த தண்டராம்பட்டு தெற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் அருள்குமார் பாண்டியன் அவர்கள் அங்கே ஐம்பத்தெட்டு பூத் இருக்கிறது. நாங்கள் ஐயாயிரத்தி எட்நூறு பேரை அழைத்து வர வேண்டும் என்று அவரிடத்திலே சொன்னோம். அவர் ஆறாயிரம் பேர் என்று சொன்னார். ஆனால் நம்முடைய பொறுப்பாளர் அவர்கள் பேசுகின்ற பொழுது அவருடைய பணியையும் அவருடைய செயல்திறனையும் பார்த்து தண்டராம்பட்டு தெற்கு ஒன்றியத்திலே இருந்து பத்தாயிரம் நபர்களை அழைத்து வர வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார். அதனை ஏற்றுக்கொண்டு நான் பத்தாயிரம் பேரை அழைத்து வருகிறேன் என்று உத்தரவாதம் தந்திருக்கிறார். அதே போல நம்முடைய ஜமுனாமத்தூர் ஒன்றிய கழகத்திலே இருந்து அங்கே பத்து பூத்து, பதினைந்து பூத்து அவர் ஆயிரம் பேரை அழைத்து வருவதாக சொன்னார். அதை மாற்றி அவர் ஆயிரத்தி ஐநூறு பேரை அழைத்து வர வேண்டும். இது மாவட்ட கழகத்தினுடைய எதிர்பார்ப்பு. அழைத்து வருகிறேன் என்று உத்தரவாதம் தந்திருக்கிறார். நம்முடைய செங்கம் நகர்கழகத்திலே இருபத்தி ஆறு பூத்து. அண்ணன் எடப்பாடி அவர்கள் பேசுவது செங்கம் நகரத்திலே பேசுகிறார். இருபத்தி ஆறு பூத்து இருக்கிறது. செங்கம் நகரத்திலே இருந்து நாங்கள் ஐயாயிரம் வரை எதிர்பார்க்கிறோம். எந்த பகுதியிலே யார் யார் வருவார்கள் என்பதை குறிப்பறிந்து எங்களிடத்திலே அதற்கான விளக்கங்களை தந்தால் அவர்களை வரவழைப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்கிறோம். செங்கம் நகரத்திலே இருந்து ஐயாயிரம் பேர் வர வேண்டும். நம்முடைய மரியாதைக்குரிய செங்கம் மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் தொண்ணூத்தி இரண்டு பூத்துகளை வைத்திருக்கிறார். அவர் ஏறக்குறைய பத்தாயிரம் பேரை அழைத்து வர வேண்டும். ஆனால் ஐயாயிரம் பேர் என்று சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே அவர் பத்தாயிரம் நபர்களை கண்டிப்பாக அழைத்து வர வேண்டும் என்று மாவட்ட கழகத்தின் சார்பிலே என்னுடைய எதிர்பார்ப்பை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்திலே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு மன்னர் எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுகிறார். அவர் செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் மக்கள் கூட்டம் அலையலையாக வந்து கொண்டிருக்கிறது. எந்த தொகுதியை எந்த தொகுதி வென்றெடுக்கிறது என்று தெரியாமல் பத்திரிகையாளர்கள், நடுநிலையாளர்கள், ஊடகவியலாளர்கள் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கோவையிலே அதிகமா, தஞ்சையிலே அதிகமா, விழுப்புரத்திலே அதிகமா, புதுக்கோட்டையிலே அதிகமா, விருதுநகரிலே அதிகமா என்று நிர்ணயம் செய்ய முடியாத அளவில் ஒவ்வொரு தொகுதியிலேயும் அண்ணன் கலந்து கொள்கின்ற கூட்டத்திலே இருபதாயிரம், இருபத்தையாயிரம் என்று எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்லுகிறது. என்னுடைய ஆசை, செங்கம் சட்டமன்ற தொகுதி என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை. இவர்கள் தந்திருக்கின்ற புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இங்கே நடைபெறுவது பொதுக்கூட்டம் அல்ல, மாநாடு என்பதற்கு அடையாளமாக நாங்கள் ஐம்பதாயிரம் பேர்களை திரட்டி வருகிறோம் என்று ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள், நகர்கழகத்துடைய செயலாளர்கள் உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள். அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் தமிழகத்திலே இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் செங்கம் சட்டமன்ற தொகுதியிலேதான் அதிகமான கழகத்துடைய தொண்டர்களும் பொதுமக்களும் திரண்டு வந்தார்கள் என்ற சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட கழகமும் ஒன்றிய கழகங்களும் மேற்கொள்ளும் என்பதை இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்து, மரியாதைக்குரிய அருமை அண்ணன் எடப்பாடி அவர்கள் பேசுகின்ற பொழுது வருகின்ற செயல் வீரர்கள், வீராங்கனைகள், நிர்வாகிகள் அண்ணன் பேசி முடிக்கின்ற வகையில், அண்ணன் பேசி முடிக்கின்ற வரை தயவு செய்து யாரும் தங்களுடைய இடத்தை விட்டு நகரக்கூடாது. வருகின்ற வாகனங்களுடைய ஏற்கனவே அந்தந்த பகுதியிலே வாகனங்கள் அமர்த்தப்பட்டிருக்கிறது வாடகைக்கு. அந்த வாகனங்களுடைய எண், அதனுடைய டிரைவர்களுடைய செல் நம்பர், அந்த டிரைவருடைய பெயர் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் அந்தந்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலகத்திலே ஒப்படைக்க வேண்டும். ஏனென்றால் நம்ம செங்கம் சட்டமன்ற தொகுதியிலே முன்னூற்றி இருபத்தி ஆறு பூத் இருக்கிறது. நம்முடைய மாவட்டத்திலேயே அதிகமான பூத், அதிகமான வாக்காளர்கள் கொண்ட தொகுதி நம்முடைய செங்கம் சட்டமன்ற தொகுதி. எனவே இந்த மாவட்டத்தில் இருக்கிற எட்டு சட்டமன்ற தொகுதிகளை விட, ஏன் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளை விட செங்கம்தான் அதிக கூட்டத்தை கூட்டியது என்ற பெயரை நீங்கள் வாங்கித் தர வேண்டும் என்ற என்னுடைய எதிர்பார்ப்பை இந்த நேரத்தில் வெளிப்படுத்தி, நேரத்தினுடைய அருமை கருதி ஒவ்வொரு ஒன்றியங்களிலே நாங்கள் செல்லுகின்ற பொழுது எத்தனை பாக பூத் பொறுப்பாளர்கள், செயலாளர்கள் வருகை தந்தார்கள் என்பதை நாங்கள் கணக்கெடுத்தோம். பல்வேறு இடங்களிலே ஐம்பத்தி ரெண்டு பூத்திற்கு நாற்பத்தி எட்டு பேர், நாற்பது பேர் என்று வருகை தந்திருக்கிறார்கள். அண்ணன் அவர்கள் பேச வேண்டும். எனவே அடுத்த முறை இந்த மூன்று இரண்டு ஒன்றியங்கள் ஒரு நகரத்தின் சார்பிலே நாம் ஏற்கனவே உங்களால் தேர்வு செய்யப்பட்ட பூத்து பொறுப்பாளர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளார்கள். தலைமையின் உத்தரவின்படி தலைமை கழகத்திலே இருந்து நம்முடைய நிர்வாகிகள் வந்து அவர்களுக்கு உரிய பயிற்சிகளை தர இருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலே உங்களால் அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த பூத்து செயலாளர்கள், செங்கம் மேற்கு ஒன்றியத்திலே தொண்ணூற்றி ரெண்டு பூத்து செயலாளர்கள், நம்முடைய ஜமுனாமுத்தூர் ஒன்றியத்திலே பதினைந்து பூத்து செயலாளர்கள், நம்முடைய செங்கம் நகரத்திலே இருபத்தி ஆறு பூத்து செயலாளர்கள். அடுத்த கூட்டத்திலே கண்டிப்பாக அவர்கள் வருகை தந்து தலைமையின் சார்பிலே வழங்கப்படுகின்ற பயிற்சியிலே கலந்து கொண்டு அந்தந்த பூத்திலே அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று பொதுச் செயலாளர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டு, வருகின்ற சனிக்கிழமை மாலை சரியாக நான்கு மணி அளவில் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் திருவண்ணாமலையிலே இருந்து காஞ்சி புதுப்பாளையம் வழியாக செங்கம் நகரத்திற்குள் வருகிறார். நம்முடைய காக்கும் கரை விநாயகர் காக்கும் கரை விநாயகர் ஆலயம் அருகிலே அவர் நின்று பேசுகிறார். அண்ணன் வருகின்ற பேருந்திலே இருந்து அவர் பேசுகிறார். அந்த இடத்திலே பேசி முடித்துவிட்டு அவர் செல்லுகின்ற வரை நிற்கின்ற இடத்திலே இருக்கின்ற நிர்வாகிகளும் செயல் வீரர்களும் மரியாதைக்குரிய தாய்மார்களும் யாரும் கலைந்து செல்லக்கூடாது என்பது தலைமையினுடைய உத்தரவு. அதன் அடிப்படையில் அண்ணன் பேசி முடிக்கின்ற வரை அங்கேயே இருக்க வேண்டும். பேசி முடித்தவுடன் அண்ணன் எடப்பாடி அவர்கள் புதிய பேருந்து நிலையம் வழியாக, துக்காப்பேட்டை வழியாக நம்முடைய மண்மலை, அம்மாபாளையம், எறையூர் வழியாக திருவண்ணாமலை செல்கிறார். இதுதான் அவருடைய சுற்றுப்பயண விவரம். பொதுக்கூட்டத்திற்கு வர முடியாதவர்கள் அந்தந்த கிராமங்களில் இருக்கின்ற பொதுமக்கள் அண்ணன் அவர்கள் செல்லுகின்ற பொழுது அந்தந்த கிராமங்களிலே இருந்து அவருக்கு வரவேற்பு அளிக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே உங்கள் முன்னாலே வைத்து, உங்களுடைய ஒத்துழைப்பு முழுமையாக வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பை இந்த நேரத்தில் உங்களுடைய பொற்பாத கமலங்களில் வைத்து தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.